itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினபலன், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்கள் குறித்து விளக்கமளிக்க நம்முடன் இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு ஆடி 1 புதன்கிழமை இல்லையா? இன்றைய நாளுக்கான தினபலன்கள் என்ன?
இன்று தட்சிணாயன புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. ஒரு வருடத்தில் உத்தராயணம் தட்சிணாயனம் என்று இரண்டு காலங்கள் உண்டு. உத்தராயணம் என்றால் சூரியன் வடக்கு திசை பயணம் செய்வது போல காட்சியளிப்போம். தட்சிணாயனம் என்றால் சூரிய பகவான் தெற்கு நோக்கி பயணிப்பது போல காட்சியளிக்கும். இதையே நாம் உத்தராயணம் தட்சிணாயனம் என்று குறிப்பிடுகிறோம். தட்சிணாயனம் என்பது புண்ணிய காலம். அது ஆடி மாதத்திலிருந்து மார்கழி கடைசி வரையில் நீடிக்கும், 6 மாதங்கள் நீடிக்கும். இது தேவர்களுக்கு உறக்க காலம். அதனால்தான் இது தேவர்களுக்கு மாலை பொழுது என்றும் வழங்கப்படும். இந்த காலத்தில்தான் பண்டிகைகள் தொடர்ச்சியாக வரத் தொடங்கும். அப்பேற்பட்ட புண்ணிய காலம் ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை போன்ற சிறப்பு நாட்கள், பல தெய்வீக தகவல் கொண்ட இந்த மாதம் தேவர்களுக்குரியது. மாலை காலமாக இருப்பதால் இது சிறப்புக்குரிய ஒரு நாள். இந்த ஆடி 1ஆம் நாள் என்பது ஒரு புதன்கிழமையாக பிறப்பது. பொன் கிடைத்தாலும் புதன்கிழமை கிடைக்காது. அதுபோல் சிறந்த நாளிலே இந்த நாள் பிறந்திருக்கிறது. இந்த தட்சிணாயன காலத்தில் பொதுவாக உபநயனம் என்று சொல்லக்கூடிய இந்த பூணூல் வைபவம் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இது இரவு பொழுது என்று கணக்கிடப்படும். இன்றுதான் விஷ்ணு பகவான் சயனம் ஏகாதசி திதியால் இன்று விரதம். இன்றிலிருந்து விஷ்ணு பகவான் ஒரு 4 மாதத்திற்கு சயனம் பள்ளி கொண்ட பெருமாளாக தூங்குவதாக ஒரு மரபு இருக்கிறது. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆன்மீக தகவல் அது. அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய காலத்தில் இன்று ஆடி மாதம் பிறப்பது மிகச் சிறப்புக்குரியது. ஆடி என்ற சொல்லானது ஆஷாடம் என்ற சொல்லிலிருந்து ஆடி என்பது பிறந்தது. எனவே பொதுவாக ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியில் வந்து நிற்பது ஒரு விசேஷமான ஒரு தன்மையை கொடுக்கும். அப்பேற்பட்ட நாள் புதன்கிழமை. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அனுஷம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறப்பது இந்த ஆடி பிறப்பது, ஆடி ஒன்றானது பிறப்பது, தட்சிணாயன புண்ணியகாலம் பிறப்பது மிகச் சிறப்புக்குரிய ஒரு விஷயமாகும். அனுஷம் என்பது செல்வ மகள், திருமகளை குறிக்கும். அப்பேற்பட்ட நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் செல்வச் செழிப்பாக அடிப்படையே இருப்பார்கள் என்பது ஒரு ஐதீகம். அந்த நட்சத்திரத்திலே இந்த தட்சிணாயன காலம் பிறந்து சகல மனிதர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் நன்மையை செய்யக்கூடிய ஒரு நாளாக வருகிறது. அதனால் இது சிறப்புக்குரிய மாதம் என்று நாம் சொல்லலாம். விஷ்ணு பகவான் சயனம் பண்ணக்கூடிய ஒரு நாள். ஏகாதசி தீதி. ஏகாதசி என்றால் 11வது நாள். பொதுவாக ஏகாதசி என்ன திதியானது ஒரு மாதத்தில் 2 முறை வரும். 15 நாட்களுக்கு ஒரு முறை வரும். ஏகாதசி என்றால் 11. சுக்லபட்ச ஏகாதசி, கிருஷ்ணபட்ச ஏகாதசி என்று வரும். வளர்பிறை ஏகாதசியாக இருப்பதால் விஷ்ணுவுக்குரியது சிறப்புக்குரிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. அதனால் இந்த நாள் சிறப்புக்குரிய ஒரு மாதம் என்று கொள்ளலாம்.
இன்றைய தினத்திற்கான 12 ராசிகளுடைய ராசி பலன் என்ன?
இன்றைய தினத்தில் சூரிய பகவான் நிற்பது கடகராசியில். அவர் இணைந்து அவருடன் சுக்கிரன் புதனுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். கேது பகவான் kanni rasi யில் இருக்கிறார். சந்திரன் கடகராசிக்குரிய சந்திரன் நீச்சம் பெற்று விருச்சிக ராசியில் இருக்கிறார். சனி பகவான் வக்கரம் பெற்று கும்பத்திலும், மீன ராசியில் ராகுவும், ரிஷபராசியில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இருக்கிறது. ஒரு மிகச்சிறப்புக்குரிய நாளாக அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் குரு இருப்பது குரு மங்கள யோகத்தை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதியே ராசியில் இருப்பதாலும் சிறிது மனக்குழப்பத்தையும் சிறிது சங்கடங்களையும் தரும். செவ்வாய் என்பது ஒரு கோபத்தை குறிக்கக்கூடிய உக்கிரமான கிரகம். ஆனால் அது குருவோடு சம்பந்தப்பட்டதால் அது தணிக்கும், கோபத்தை தணிக்கும். குரு மங்கள யோகத்தை கொடுத்து சிறிது கோபப்பட்டாலும் ரிஷப ராசிக்காரர்கள் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை மனது. மிதுனம் என்றால் ஜெமினி. வானமண்டலத்திலே பார்த்தால் மிதுன ராசிக்காரர்கள் மிக இரட்டை என்ற சிம்பலோட அந்த ராசி காணப்படும். மிதுன ராசிக்காரர்கள் அன்பர்கள் 9ஆம் இடத்தில் சனி இருப்பதாலும் தந்தைக்குரிய சில உடல் உபாதைகள் தந்தையை கவனித்துக் கொள்ளும்படி நேரும். 10இல் ராகு இருப்பதால் வெளிநாடு செல்லவோ சுய தொழில் புரிபவர்கள் வெளிநாட்டு தொடர்புடையவர்கள் கொள்ளவோ ஏற்படலாம். ராசிநாதன் அவருடைய இரண்டாம் அதிபதி மிதுன ராசிக்கு 2 தனஸ்தானாதிபதி 6இல் இருப்பதால் சிறிது கடன் பட நேரிடும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாமல் தள்ளி போக வேண்டிய சூழ்நிலையை இந்த கிரகம் இந்த ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையும். கடகராசி அன்பர்கள் எடுத்துக்கொண்டால், கடகராசி என்றால் நண்டு, கேன்சர். கடகராசிக்குரியவரே நீச்சம் பெற்றிருப்பதால் மனக்குழப்பமும் சிறிது வேதனையுடன் கலந்த நன்மை கலந்த ஒரு நாளாக எடுத்துக்கொள்ளலாம். கடகராசிக்கு இரண்டாம் அதிபதி சிம்மம் சூரியன் ராசியிலேயே சஞ்சாரம் செய்வதால் பொருளாதார நிலைகள் சுக்கிரனும் சம்மதம் பட்டிருப்பதால் பொருளாதார நிலைகள் ஏற்றம் தரும். ஆனால் வரவுக்கு மீறிய செலவு, கடன் தொகை ஏற்படக்கூடிய நேயர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ சென்று தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயமாக அது ஓரளவு இன்றைய தினம் பாதுகாப்பாக அமையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
சிம்மராசிக்காரர்கள் என்றால் சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், ராசிக்கு 7இலே சனி வக்கரம் பெற்றுள்ளார். அது கண்டகச்சனி எனப்படும். சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே சற்று கோபத்துடனும் ஒரு நிதானம் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றிருப்பார்கள். ஆனால் நல்லதெல்லாம் செய்துவிட்டு சில நேரம் நாம் ஏண்டா செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய ராசி அது. சிம்மம் என்றாலே ராசி. ஆக சிம்மராசியில் இருப்பது மகம், பூரம், உத்தரம் ஒன்றாம் பாதகமாக இருக்கிறது. 7இல் சனி வக்கரம் பெற்றிருப்பதால், சனியோட பார்வை இருப்பதால் சில நேரம் அவர்கள் நல்ல பண வரவோ தன வரவோ எடுத்த காரியத்தை செய்யக்கூடிய தன்மையோ ஏற்படும். ஆனால் மனை வகையில் சில செலவினங்களை தரும். கன்னிராசியில் கேது பகவான் இருக்கிறார். கன்னி புதன் வீட்டிற்குரியது. கேது சில புத்திகளை தடுமாற்றத்தை கொடுக்கும். ஆனால் நன்மையே அது முடியும். சில நேரங்களில் புதனானவன் லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் சூரியனுடன் சம்பந்தப்பட்டிருப்பதாலும் அவர் எடுக்கக்கூடிய புத்திசாலித்தனமான நடவடிக்கை சிறப்பு. கன்னியாராசிக்காரர்களுக்கு கேது ஞானக்காரகன். புதன் கேது சேரும்போது அவர்களுக்கு நன்மையை தரும். துளாராசிக்காரர்கள், துலாம் என்றால் தராசு. துளாராசிக்காரர்கள் அவருடைய ராசி தன்மையை பொறுத்து எப்பவுமாக ஒரு நிதானமாக நடந்து கொள்வார்கள். எதையும் எடை போட்டு பார்க்கும் தன்மை துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். அவர்களுக்கும் ஒரு சிறப்பான நாளாக இது அமைகிறது. ஆனால் எடுத்த காரியத்தை பாதியிலேயே நிறுத்திவிடக்கூடிய ஒரு சோம்பலின் காரணமாகவோ வேறு வேலைகள் காரணமாகவோ தள்ளி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை துளாராசிக்காரர்களுக்கு வரும். அது பெரிதாக பாதிக்காது. விருச்சிகம் என்றால் தேள், ஸ்கார்பியோ. விருச்சிக ராசியில் இருப்பது நீச்ச சந்திரன். அவர் இருக்கக்கூடிய ஒரு அனுஷ நட்சத்திரம், சந்திர பகவான் பகை இருந்தாலும் நீச்சம். நீச்சம் என்றால் சந்திரன் மனோகாரன். சந்திரன் ஒரு உடல்காரகன், ஜாதகத்தை பொறுத்தில் சந்திரன் உடல்காரகன், மனோகாரகன். அவன் நீச்சம் பெறுவது ஒரு சிறப்பான தன்மையாகாது. ஆனாலுமே விருச்சிக ராசியில் குரு பார்வை, கோச்சாரப்படி குரு பார்வை இருப்பது சிறப்பு. எப்பேற்பட்ட கோபமோ ஒரு தாபமோ வந்தாலும் அவர்கள் தன்னை நிதானித்துக் கொள்வார்கள். அவர்கள் எடுத்த காரியம் என்று சிறப்பாகவே ஒரு நன்மையான நாளாக அமையும். ஆனால் ஒரு முடிவை ஸ்திரமாக எடுக்க வேண்டும். முடிவு எடுக்கக்கூடிய மனோகாரகன் சந்திரன் சிறிது குழப்பமடைய செய்யும். இருந்தாலும் ஒரு முடிவை, தீர்மானத்தை சரியாக செய்வது உத்தமம். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவர் ராசிக்கு 6இல் மறைந்திருக்கிறார். அது ராசிக்கு 6 என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி, சத்ரு என்றால் மறைமுக எதிரி. ஆக ராசிநாதனே 6இல் மறைந்திருந்து இந்த மறைமுக எதிரியோ அல்லது கடன் படவ நேரும். அது சில நேரங்களில் குழப்பத்தை ஏற்படும். ஆனாலும் பெருசாக பாதிக்காது. காரணம், குரு அவர் ராசிநாதரே குரு பகவான். தான் 6 வீட்டில் தான் 6ஆம் அதிபதி வீட்டில் இருந்தாலும் கடன் ஒரு பேங்கில் லோன் போயிட்டு செஞ்சாலும் அது நன்மையாக கிடைக்கும். ஏதாவது லோன் போய் அவங்க போய் கேட்டாங்க கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு நல்லதை குரு பகவான் செய்வார். ஏன்னா தன்னோட சொந்த வீடு தனுசு சொந்த வீடு 6ல் மறைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். மகர ராசி அடுத்து மகர ராசி என்று பார்த்தீங்கன்னா மகர ராசிக்குரிய தன்மை கேப்ரிகான் முதலை வடிவம் கொண்ட அந்த ராசி. அந்த மகர ராசிக்குரிய தன்மை அதிபதி சனி பகவான். அவர் தன் வீட்டுக்கு 2ஆம் இடத்தில் வக்கரம் பெற்று ஆட்சி பெற்றுள்ளார். அது எடுத்த காரியம் ஜெயமாகும், தொழில் நன்றாக இருக்கும், வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு திட்டங்களை ஏற்படுத்தும், வீடு வாசல் கண்டிப்பாக வாங்கக்கூடிய திட்டங்கள் எதிர்காலத்தில் சமீப காலத்தில் ஏற்படக்கூடிய திட்டங்களையும் அந்த பொருளாதார ஏற்றம் அவர்களை அந்த திட்டமிட செய்யக்கூடிய ஒரு தன்மையை தரும். வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதால் அவர்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் போவது இயல்பான காரியம், அது பெரிதாக இருக்காது. குழந்தைகள் மக்கள் வழிகளில் சிறிது மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தும், அது பெரிதாக பாதிக்காது. கும்பராசிக்குரியான விஷயம் என்னவென்றால், கும்பராசியில் சனி பகவான் வக்கரம் பெற்று தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார். அவர் பார்ப்பது மேஷ ராசியை, சிம்ம ராசியை, பின்பு விருச்சிக ராசியை பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல பார்வையாக தெரிகிறது. ஆக சனி வக்கரம் பெற்று தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சியாக இருப்பது எந்த எடுத்த காரியத்தை தைரியமாக செய்யக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஒரு தொழில் திட்டமிடவோ இல்லை ஒரு கல்விக்காக குழந்தையை படிக்க வைக்க ஒரு திட்டமிடுதலோ, மனைவி மகன்களுக்கு மகளுக்கு திருமண முயற்சி செய்து கொள்வதோ, உயர்கல்வி கற்பதற்காக குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புவதோ, இல்லை குழந்தைகளை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக அனுப்புவதோ, சொந்த மகளோ மகனோ ஒரு அடுத்த ஊரில் அடுத்த உறவினர் வீட்டில் தங்கியிருந்து கல்வி கற்கவும் நிலை ஏற்பட்டாலோ தைரியமாக செய்யக்கூடிய தன்மை இருக்கிறது. அது சனி அந்த தன்மையை சொந்த வீட்டு ஆட்சியாக கொடுக்கும். மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். அவர் தன் வீட்டுக்கு 3இல் மறைந்துள்ளார். சுமாரான காலகட்டம். ராசியில் ராகு இருக்கிறார். ராசி ராகு இருந்தாலும் அவர் மீனத்திலிருந்து கும்பத்தை நோக்கி இறங்கி வருகிறார். ஆக சில நேரங்களில் அவருக்கு தடுமாற்றத்தையும் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தாலும் சுபமான காரியங்கள் தாமதமாக ஏற்படுத்தும். ஏனென்றால் மீனம் என்பது பிஸ்கஸ், அது ராசி 12 ராசியிலேயே கடைசி ராசி. மீனத்தில் புரட்டாதி 4ஆம் பாதமும் உத்தரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் உள்ளது. ஆக மீனராசி அருமையான ராசி, ஜலராசி. ஆக அந்த ராசிக்கு உண்டான தன்மை விரயங்களை கொடுக்கும். அந்த விரயமானது அவர்கள் சுப விரயமாக மாற்றிக்கொள்வார்கள். அது ஏற்படக்கூடிய தன்மை செய்தால் நிச்சயமாக இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் நன்மை தீமை கலந்த ஒரு நாளாக இன்றைய தினம் அமைகிறது. இன்றைய தினத்தின் சிறப்பு செய்தி என்னவென்றால், சுபமான ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி விஷ்ணு சயன ஏகாதசி என்று கூறப்படும். தேவர்களுக்கு ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன், மாலை பொழுது விஷ்ணு சயனம் என்று. இதற்கு அடுத்த தொடர்ச்சியாக இன்றையதிலிருந்து சன்னியாசிகளும் துறவிகளும் நாளை நாளிலிருந்து இந்த விஷ்ணு சயன ஏகாதசியின் மறுநாளைக்கு துவாதசியிலிருந்து ஒரு 4 மாதங்கள் ஒரே இடத்தில் தங்கியிருந்து அந்த சன்னியாசிகளும் துறவிகளும் அவர்களுக்குரிய தெய்வத்தை பூஜை புனஸ்காரங்களை செய்து எல்லா மக்களுக்கும் நன்மை வேண்டி, மழை வேண்டி, எல்லா மக்களும் நன்மையாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த வண்ணம் இருப்பார்கள். ஒரே சன்னியாசிகள் பொதுவாக ஒரு கிராமத்தில் ஒரு நாளைக்கு மேலே தங்கக்கூடாது, அது நியதி. தொடர்ந்து 5 நாட்களுக்கு மேல் அவர்கள் இருந்தால் சன்னியாசம் போயிடும், அவருடைய பவர் போயிடும். அதனால் அந்த இந்த சாதுர்மாசியம் என்று சொல்லக்கூடிய இந்த 4 மாதத்தில்தான் சன்னியாசிகள் ஒரே இடத்தில் தங்கியிருந்து உலக நன்மைக்காகவும் உலக மக்கள் எல்லாரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் அவர்கள் யாகங்களை செய்தும் பூஜை புனஸ்காரங்களை செய்யும் ஆகக்கூடிய செய்து ஒரு நல்ல மாத நாளாக ஆரம்பிக்க விடும் சிறப்பான நாள் இது. ஏகாதசி என்று இன்று விரதமிருந்து பெருமாளை துளசி தீர்த்தம் மட்டும் உட்கொண்டு இன்று விரதமிருந்து வழிபட்டால் சகல நன்மைகளை கொடுக்க என்பது இந்த நாளுக்குரிய சிறப்பு செய்தி.
12 ராசிகளுக்கான ராசிபலன் மற்றும் இன்றைய தினத்திற்கான சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
12 ராசிகளுக்கான தினசரி ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை தெரிந்து கொள்ள தினமும் காலை பிரம்ம முகூர்த்தமான 5:30 மணிக்கு இணைந்திருங்கள் itamilthaai சேனலுடன்.